இங்க பிள்ளைகள்லாம் பேசுறாங்க மதவாதத்துக்கு எதிராக, சாதியவாதத்துக்கு எதிராக. ஏன் நாங்கள் மதத்திற்கும் சாதிக்கும் எதிராக நிக்கணும்னு நினைக்கிறோம்? ஏன் நிற்கிறோம்? அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. சாதி மத கடவுள் உணர்ச்சி என்பது மனிதனுக்கு மட்டுமே ஆனது. அனைத்து உயிர்களுக்குமான இந்த அரசியலில் மனிதனுக்கு மட்டுமேயான சாதி மத கடவுள் உணர்ச்சி கலந்து விடக்கூடாது என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால அதை எதிர்க்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். அதான் என் தம்பிகள் விளக்கி பேசுனாங்க. நீ என்னவா இரு, என் தம்பி சொல்ற மாதிரி நீ எதையும் படி, நீ சமஸ்கிருதம் படிச்சுக்க, உனக்கு படிச்சுக்க, நீ ஹிந்தி படிச்சுக்க, வேணான்னு சொல்ல. ஆனா என்னைய கட்டாயமா படின்னு நீ சொல்லக்கூடாது. எனக்கு பிடிக்காத உணவை நீ என்னதான் திணிச்சு ஊட்டினாலும் ஓ மூஞ்சில தான் நான் வாந்தி எடுத்து விடுவேன். அதை நீ புரிஞ்சுக்கணும். நீ இலையில வச்சுட்ட எல்லாத்தையும் சாப்பிடணும்னு நீ நீ சொல்லக்கூடாது. அது விருந்து இல்லை, அதுக்கு பேர் கொடிய மருந்து. எனக்கு வை பிடிச்சே தான் சாப்பிடுவேன், எனக்கு தேவைன்னா படிப்பேன்.